வணக்கம் dpk talks. Baakiyalakshmi சீரியலில் selvi கதாபாத்திரத்தில் ஒரு நல்ல சப்போர்ட்டிங் ரோலில் சூப்பராக நடிச்சிட்டு வரவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். செல்வியா பாக்கியலட்சுமி சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் மீனா. இவங்க டிசம்பர் 16 1976ஆம் ஆண்டு தேனி மாவட்டம் கம்பமில் இவங்க பிறந்திருக்காங்க. தன்னோட பள்ளி படிப்பை மீனா அவங்க ஆங்கூர் ராவுத்தர் அரசு மகளிர் பள்ளியில் படிச்சிருக்காங்க. இவங்க MGR government film and television இன்ஸ்டியூட்லேயுமே filming படிச்சிருக்காங்க. மீனா அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. மீனா அவங்களோட மூத்த மகன் பெயர் விஜய சரவணன். இவங்களோட இளைய மகன் பெயர் சூரிய பிரகாஷ். விஜய சரவணன், சூரிய பிரகாஷ் இருவருக்குமே திருமணமாகி குழந்தையும் பிறந்திருக்காங்க. மீனா அவங்களோட குடும்ப புகைப்படம் இதுதான். மீனா அவங்க ஆரம்ப காலகட்டங்களில் எல்ஐசி ஏஜெண்டாக தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நடிப்பு மேலே பெரிய ஆர்வம்லாம் இல்லை. ஆனால் சினிமா பார்க்குறது ரொம்பவும் ஆர்வம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முறை 2007ஆம் ஆண்டு தெக்கத்தி பொண்ணு சீரியல் பாரதிராஜா டைரக்ஷனில் தேனி மாவட்டம் கம்பமில் தொடங்கப்பட்டிருக்கு. தெக்கத்தி பொண்ணு சீரியலில் கனகான்ற கதாபாத்திரத்துக்காக கம்பம் பகுதியை சேர்ந்த ஒரு முகமாக பாரதிராஜா அவர்களுக்கு நடிக்கிறதுக்கு ஆள் தேவைப்பட்டிருக்கு. அப்போதான் எதேர்ச்சியாக மீனா அவங்கள பாரதிராஜா அவர்கள் சந்திச்சிருக்காரு. நடிக்க ஆர்வம் இருக்கான்னு கேட்டப்போ பாரதிராஜா அவர்களே கேட்குறாருன்னு சொல்லி இவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. அப்படி தான் இவங்க மீடியாவில் 2007ஆம் ஆண்டு தெக்கத்தி பொண்ணு சீரியல் மூலயமா அறிமுகமாக வராங்க. இதுக்கப்புறம் அழகு, வள்ளி, தேன்மொழி பிஏன்னு பல சீரியல்களில் இவங்க நடிச்சிருந்தாலும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அத்தாச்சி கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா தான் ரொம்பவும் பிரபலமானாங்க மீனா அவங்க. இதுக்கப்புறம் இவங்க சினிமாவிலையுமே சில சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக கடல், மாயாண்டி குடும்பத்தார், கைதி, என்ஜிகே, அசுரன், ராவணன், முண்டாசுப்பட்டின்னு பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. மீனா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தி கொடுத்த சீரியலாக இருக்கிறது பாக்கியலட்சுமி சீரியலில் selvi கதாபாத்திரம் தான். இந்த கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? பாக்கியலட்சுமி சீரியலில் செல்வியாக நடிக்கிற மீனா அவங்க எப்படி நடிக்கிறாங்க, இதை பற்றிலாம் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.